இன்னைக்கு சர்ச்சோடைய நிலைமை என்ன? சர்ச்சுக்கு சர்ச்சுக்கு இணைப்பு கிடையாது, அதை விட்டுருங்க, அது முடிஞ்சே போச்சு இல்லையா? ஆமா தானே? சர்ச்சுக்கு சர்ச்சுக்கு என்ன கிடையாது, இப்போ ஒத்துமை கிடையாது. அதான் நான் சொல்லுவேன், யார் பரலோகத்துக்கு போவான்னு நமக்கு தெரியாது. ஆனா கிறிஸ்தவத்தோடைய SPECIALITY என்னன்னா, யார் போக மாட்டான்னு நமக்கு தெரியும். யார் பரலோகத்துக்கு போக மாட்டாங்கிறது நமக்கு கன்ஃபார்மா தெரியும். இப்ப நீங்க ஆர்சிக்காரங்க போவாங்களான்னு கேட்டு பாருங்க, நீங்களாம் கன்ஃபார்மா சொல்லிடுவீங்க போக மாட்டாங்கன்னு. அப்படித்தானே சொல்றீங்க? அவங்க சிலை வழிபாடு உள்ளவர்கள், அவர்கள் போக மாட்டார்கள். அங்கிருந்து தான் ஒரு ஃபாதர் பெர்க்மன்ஸை கூப்பிட்டு வந்தார் ஆண்டவர். அதானே உண்மை தானே? அங்கேயும் கர்த்தருக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர் ஒருத்தர் இருந்திருக்கிறார் தானே? ஆமா தானே? அப்புறம் நம்ம இப்ப சொல்லுவோம், சிஎஸ்ஐ காரங்க போவாங்களா? அவர்கள் ஆவி இல்லாதவர்கள், பரிசுத்த ஆவியை நிராகரிக்கிறார்கள், குழந்தை ஞானசானம் கொடுக்கிறார்கள், அவர்கள் போக மாட்டார்கள். இப்ப பாருங்க, அவங்க அத்தனை பேரும் தொட்டி கட்டி ஞானசானம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு போற பாஸ்டர் அந்நிய பரிசுத்த ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசிட்டு இருக்காரு. நான் உள்ள போய் கேட்டேன், என்ன பாஸ்டர் அந்நிய பாஷைலாம் பேசுறீங்க? நான் அபிஷேகம் மட்டும் 4 வருஷம் ஆச்சுன்னாரு. இப்ப நம்மால தான் பின்னாடி இருக்கான். இப்ப நம்மளை கேட்டா அவன் போக மாட்டான், இவன் போக மாட்டான். அப்புறம் சிபிஎம் காரங்களை கேட்டு பாருங்க, நம்ம போக மாட்டோன்றுவாங்க. அவர்களுக்குள்ளே உலகம் இருக்கிறது. அவர்கள் மூக்கு கீழே உலகம் இருக்கிறது, காது கீழே உலகம் இருக்கிறது. என்ன உலகம்? மூக்கு கீழே மீசை இருக்கு, அது ஒரு உலகம். காதுல ஒரு கம்மல் இருக்கு, அது ஒரு உலகம். இன்னைக்கு யார் போக மாட்டாங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கோம். நம்ம போவோமான்னு கேட்டு பாருங்க, நீங்கள் இப்போ ஆண்டவர் வந்தா போவீங்களா? கர்த்தரே அறிவார். ஏன் அவனுக்கு தெரியாது, அவன் போக மாட்டான்னு அவனுக்கு தெரியும் நல்லா. அதனால உடனே என்ன சொல்லிடுறது? கர்த்தரே அறிவார். அப்ப இங்க இன்னைக்கு கிறிஸ்தவத்தினுடைய நிலைமை என்ன? எவன் போவான்னு தெரியாது, ஆனா யார் போக மாட்டான்னு மட்டும் தெரியும்.